லண்டன் ஸ்கூல் மாணவர் annamalai அரசியலை சரியாக படிக்காமல் பாதியில் வந்துவிட்டு பாஜக திமுக மறைமுக கள்ளக்கூட்டு வெளிவர துவங்கியதும் விழிபிதுங்கி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி வருகிறார். எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் வெளியிட்ட அறிக்கையில் கருத்து வேறுபாடு இருந்தால் ஒரு அரசியல் கட்சியின் மாநில தலைவராக பேசுகிறோம் என்ற அடிப்படை நாகரிகம் இல்லாமல் அறவேக்காட்டுத்தனமாக கீழ்த்தரமாக பதில் பேசும் நீங்கள் முதலில் பள்ளி மாணவர்களுக்கு இருக்கும் அடிப்படை மரியாதை கொடுக்கும் பண்புகளையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் அரசியல் நாகரிகம் எள்ளளவும் இல்லாமல் ஏளனமாக பேசி வருவதால் தான் தமிழக மக்கள் ஏற்கனவே 2 முறை பாடம் புகட்டி உங்களை நிராகரித்தார்கள். மீண்டும் மீண்டும் இதையே செய்யும் உங்களை அடுத்த தேர்தலில் மக்கள் மீண்டும் ஒரு முறை நிராகரிக்கும் போது உங்கள் கட்சியினரும் சேர்ந்து உங்களை தூக்கி வீசுவார்கள். ஆட்சியில் இருக்கும் கட்சியின் மாநில தலைவராக நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்களை எல்லாம் தமிழ்நாடு மக்கள் கடுகளவும் மதிக்க மாட்டார்கள், கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க திராணி இல்லாமல் உள்ளே மறைமுக முதலாளியாக விளம்பரமாடல் திமுக அரசுக்கு திரைமறைவு ஆதரவு அளித்துக் கொண்டு வெளியே போராடுவதும் கைதாவதுமான நாடகமாடுவதை எங்கள் தமிழக வெற்றி கழகம் தற்போது வெளிக்கொணரும் போது அச்சத்தில் ஊடக சந்திப்பில் அநாகரிகமாக இழிவாக பேசி வருகிறீர்கள். எத்தனை காலம்தான் இதுபோல் பேசியும் சாட்டையால் அடித்துக் கொள்வதும் செருப்பின்றி நடப்பதுமெல்லாம் மக்களுக்கு செய்யும் தியாகம் போல சித்தரித்து நாடகமாடினாலும் உங்கள் நாடகங்களை எல்லாம் 2026 தேர்தலில் மக்கள் முடித்து வைத்து முற்றுப்புள்ளி வைப்பார்கள். எண்ணங்களை எல்லாம் படிப்பின் மீது காட்டி சரியாக படிக்காமல் விட்டு வந்த அரசியல் படிப்பை மீண்டும் படித்து குறைந்தபட்ச அரசியல் நாகரிகத்துடன் பேச கற்றுக்கொண்ட பிறகு அரசியல் செய்ய வாருங்கள் annamalai அவர்களே.